Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அருமையான காப்பில் செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. கவர்மெண்ட் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பெரிய செக் டேம் ஒட்டியே இருக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்பு, நாட்டு மரம் தானுங்க. மரத்துக்கு அளவான வயசு தானுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மரம் வந்து ஒரு ஏக்கருக்கு 75 மரங்க. உங்களுக்கு 4 ஏக்கருக்கு 300 மரம் இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஏக்கர் 41 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மொத்தம் 4 ஏக்கருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.